சீர்காழியில் மதுவிலக்கு அமலாக்கப் பிரிவு சார்பாக கள்ளச்சாராயம் மற்றும் போதைப் பொருளால் ஏற்படும் தீமைகளை குறித்து விழிப்புணர்வு பிரச்சாரம். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி புதிய பேருந்து நிலையம் எதிரில் கள்ளச்சாராயம் மற்றும் போதைப் பொருளால் ஏற்படும் தீமைகளை குறித்து விழிப்புணர்வு பிரச்சாரம் நடைபெற்றது. இதில் சீர்காழி காவல்துறை மதுவிலக்கு அமலாக்க பிரிவினர் ஏற்பாட்டில் tamilnadu மேடை மெல்லிசை கலைஞர்கள் மற்றும் நாடக கலைஞர்கள் ஒன்றிணைந்து விழிப்புணர்வு நாடகம் நடத்தினர். காலத்தில் பொதுமக்கள் முகக்கவசம் அணிந்து வீட்டை விட்டு வெளியே வரவும் சமூக இடைவெளியை கடைபிடிக்கவும் அறிவுறுத்தப்பட்டனர். மேலும் கள்ளச்சாராயம் மற்றும் போதைப் பொருட்களின் தீமைகள் குறித்து துண்டு பிரச்சாரம் பொதுமக்களுக்கு போலீசாரால் வழங்கப்பட்டது. கள்ளச்சாராயம் காய்ச்சுவதும் விற்பனை செய்வதும் மற்றும் போதைப் பொருள் பயன்படுத்துவதும் சட்டப்படி குற்றம். இதற்கு மூன்று ஆண்டுகள் வரை சிறை தண்டனை கிடைக்கும் என்று பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்பட்டது.
ஆமா.
கேக்குதா?
ஆமா.
தொடர்ந்து குடிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா உடம்பு வீணா போயிடும்.
கிடந்துட்டு போகுதுன்னு நாம ஆ, போட்டுங்க, ஐயா கொடுக்குறாங்க, போட்டுக்க.
இதோ பாரு.
ஆ, ஆ, ஆமா.
மூக்கு, வாய் ரெண்டையும் சேர்த்து இதை போடுறதுதான்.
ஆ, ஆமா.